அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆயாச்சு. செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு கற்பூரவள்ளி, கற்றாழை, தூதுவளை எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வாசலில் மா இலை தோரணம் கட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு வதக்கி வச்சுட்டேன். நீங்கள் எப்படி கறி குழம்பு வைப்பீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிடுவேன். நீங்கள் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுவீங்கன்னு சொல்லுங்கள். அது மாதிரி நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். எல்லாம் வதங்கியதும் ஒரு சைடு பாசிப்பருப்பு காலையில் எழுந்ததும் ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சு வச்சதை ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து வேக வச்சுருந்தேன். இந்த மாதிரி நுரைச்சி வரும்போதே ஒரு ஆஃப் பவுல் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும், அதனால் இது கூடவே சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சைடு இட்லியும் வெந்தாச்சு. நெக்ஸ்ட்டு மசாலாவை இது கூடவே சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். இன்னொரு அதே குக்கரில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு 1 கிலோ சிக்கனை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கிறேன். ஒரு சைடு பாயாசையும் கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே ஒரு 2 to 3 minutes வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். கூடவே ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி விட்டு ஊற்றிக்கோங்க. இது எல்லாமே ஒன்றா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு, நான் மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஃபைனலாக ஆட் பண்ணிவிட்டு, நான் இப்போ தான் சேர்ப்பேன். லாஸ்ட்டாக சேர்த்துட்டு லிட் போட்டு மூடிக்கோங்க. ஒரு 3 இல்லை 5 விசில் வச்சா போதும், சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். இது இருக்கட்டும். அதுக்குள்ளே இன்னொரு ஒரு பேன் வச்சுட்டு அதில் நிறைய நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு முந்திரியும் சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இன்னொரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அதை பாசிப்பருப்பு கூட ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் இருந்தால் போதும். தாளிச்சோம் இல்லையா, ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியும் இது கூடவே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாயசம் ரெடி. நெக்ஸ்ட்டு ஓவர் நைட் ஊற வச்ச உளுந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு சில் வாட்ரு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். இது கூடவே பச்சை மிளகாய், நிறைய வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஆயில் சூடானதும் ஒரு ஒரு வடையாக தட்டி சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் கோல்டன் ஃப்ரை ஆனதும் வடையை எடுத்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் படையல் போடுறதுக்காக மாமனார் ஃபோட்டோ கிட்டவே இட்லி, கறி குழம்பு, பாயாசம், வடையெல்லாம் சேர்த்துட்டு வச்சுட்டேன். பூஜை ரூமில் வைக்க மாட்டேன். பூஜை ரூமில் வெறும் வடை பாயாசம் மட்டும்தான் வைப்பேன். அவ்வளோதான். பூஜை ரூமில் சாமி படத்துக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிவிட்டு என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருந்தார். நான் அப்படியே படையல் போட்டுட்டு அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. கறி குழம்பு, வடை எல்லாம் சாப்பிட்டுட்டோம். என்னோடய ஃப்ரெண்டு எது செஞ்சாலும் எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நான் ஒரு விளாகில் ஆல்ரெடி போட்டிருப்பேன், என் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னு. அவங்க வீட்டுக்கும் கொடுத்தாச்சு. Happy new year all.